அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர்லாம் கேட்டிருந்தாங்க, காகம் வந்து எங்கள் வீட்டில் வந்து உணவு எடுக்கவே மாட்டேங்குது, நாங்கள் என்ன தான் விரதம் இருந்து கும்பிட்டு வச்சாலும் கண்டிப்பாக அது எடுக்கவே மாட்டேங்குது, காகமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக தீர்வு இருக்குது. பொதுவாக ஒருத்தர் வீட்டில் வந்து காகம் வந்து உணவு எடுக்கலை அப்படின்னா அது ரொம்பவுமே ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கர்மா வந்து குறையவே இல்லை, ரொம்ப அதிகமாயிட்டு போகுது அப்படிங்கிறத உணர்த்தறதுக்கு தான் இந்த காகம் வந்து உணவு எடுக்காமல் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் அவங்க முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பில் இருக்கிறாங்க, அதாவது சாந்தி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்த்துறக்கும் இந்த காகம் வந்து உணவு எடுக்காமல் இருக்கலாம். இல்லை நம்ம இந்த பிறவியில் ஏதாவது ஒரு நமக்கே தெரியாத தவறு ஏதாவது செஞ்சிட்ருக்கலாம். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அது எல்லாமே கர்மாவை பற்றின ஒரு விஷயம்தான். இந்த கர்மா வந்து நமக்கு வந்து குறைவதற்கு வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் தான் காகம் வந்து உணவு எடுக்காது. அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து நிறைய நன்மைகள் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு நம்ம உதவி செய்யணும். இப்படி செய்யும்போது நம்ம கர்மாக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். பொதுவாக நிறையா பேர்த்துக்கு நம்ம எவ்வளோ உதவி செய்கிறோமோ மனதார செய்யும்போதும் அதே மாதிரி நம்ம எந்த தவறுமே செய்யக்கூடாது. நமக்கு அதாவது நம்மை அறிஞ்சு நம்ம எந்த தவறுமே கண்டிப்பாக யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூடாது. அது வந்து ரொம்பவுமே முக்கியம். அடுத்து இந்த காகம் வந்து நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஈசானிய மூலையில், அது மாடியாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் மாடி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டிலே ஈசானி மூலை மூலை வந்து கொஞ்சம் அந்த இடத்த கொஞ்சம் சுத்தப்படுத்தி, இப்போ அந்த கண்டிப்பாக நான் நிறைய பேர் வீட்டில் வந்து ஈசானிய மூலை வந்து சுத்தமான இடமா தான் இருக்கும், கொஞ்சம் வெளிச்சம் வரக்கூடிய இடமாக தான் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் காகத்துக்கு உணவு வச்சுட்டு வாங்க. அப்படி வைக்கும்போது கண்டிப்பாக காகம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈசானிய மூலைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஈசானியம்ங்கிறது ஈசனுடைய மூலை. அப்படி இருக்கும்போது அந்த மூலை ரொம்ப பவர்ஃபுல்லான மூலையாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தி எல்லாம் அந்த மூலையில் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முதன் முதல்ல ஒரு சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிங்க. இந்த மாதிரி ஈசானி மூலையில் முதல்ல நீங்கள் என்ன வைக்கிறீங்க அப்படின்னா, இனிப்பு பூந்தி முதல்ல வைங்க. இனிப்பு பூந்தி வைக்கும்போது காகத்திற்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை கார பூந்தியும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இரண்டுமே ரொம்பவுமே காகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் வச்சு அழைச்சி பாருங்கள். அப்புறம் நல்லா அந்த இடத்த சுத்தம் பண்ணி இலை போட்டு நல்லா காகத்துக்கு என்னென்ன இனிப்பு, அதாவது இனிப்பு ரொம்ப பிடிக்கும், பொங்கல், அதிரசம் இந்த மாதிரி இனிப்பு வகைகளை நீங்கள் வச்சு காகத்தை அழைத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் சுத்தமாக சமைச்சு, அதாவது நல்ல ஒரு சாதத்தில் லைட்டாக எள் போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா பெனஞ்சு அதையும் வைத்து பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உங்களால் மனசார என்ன வைக்க முடியுமோ அதை கண்டிப்பாக வச்சு ஈசானிய மூலையில் வச்சு நீங்கள் காகத்தை அழைச்சி பாருங்கள். கண்டிப்பாக எப்படியும் நீங்கள் தொடர்ந்து வைக்கும்போது கண் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. இது அனுபவபூர்வமான உண்மை. நான் ஒருத்தருக்கு இந்த பரிகாரத்தை சொல்லி அவங்க வீட்டில் காகமே வராமல் அதுக்கப்புறம் காகம் இந்த மாதிரி ஈசானி மூலையில் வச்சதுக்கப்புறம் காகம் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி நிறையா பேர்த்துக்கு ஒரு கண்டிப்பாக இந்த மாதிரி நடந்திருக்கு. காகம் வராதவங்க வீட்டுக்கு ஈசானி மூலையில் வச்சு பார்த்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஈசானி மூலையில் வச்சு பார்த்தாங்க, அது கண்டிப்பாக வருது. அதே மாதிரி நம்ம கர்மாவையும் குறைப்பதற்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ அது எல்லாமே கண்டிப்பாக செய்யணும். நிறையா தான தர்மங்கள் செய்ய வேண்டும். கர்மாவின் தாக்குதல் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் தான் காகம் உணவை எடுக்காது. அதனால் தயவு செய்து கண்டிப்பாக நிறைய நன்மைகள் செய்யுங்க, நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கும் காகம் வந்து உணவெடுக்கும். காகம் உணவெடுப்பது மிகவுமே சிறப்பான ஒரு விஷயம். நம்ம கர்மா குறைந்ததற்கான அர்த்தம். அதனால் கண்டிப்பாக காகம் வீட்டுக்கு வந்து உணவெடுப்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது நம்ம முன்னோர்களே நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதா ஐதீகம். அதனால் கண்டிப்பாக நான் சொன்ன இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கும் காகம் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.